கிராமீன் கூட்டா கிரெடிட் அக்சஸ் நிதி நிறுவனம் சார்பில் பெண்களுக்கான சமூக பொருளாதார வளர்ச்சி மற்றும் நிதி மேலாண்மை குறித்து விழிப்புணர்வு கூட்டம் ஐயம்பேட்டையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கிராமீன் கூட்டா கிரெடிட் அக்சஸ் நிறுவனத்தின் ரீஜனல் மேலாளர் கார்த்திகேயன் தலைமை வகித்தார். கிளை மேலாளர் விஜயகாந்த் முன்னிலை வகித்தார். ஜெயசீலன் அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் பாபநாசம் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் உஷா சிறப்பு விருந்தினராக கலந்து பேசினார். அவர் பேசும்போது சைபர் கிரைம் குறித்தும் பெண்கள் எப்படி விழிப்பாக இருக்க வேண்டும் என்பது குறித்தும் பேசினார். கூட்டத்தின் இறுதியில் பேசிய மண்டல பொது மேலாளர் மைதீன் பேசும்போது நிறுவனம் சார்பில் வழங்கப்படும் கடன் திட்டங்கள் குறித்தும் கடன் பெறுவது குறித்தும் கடனை திருப்பி செலுத்தும் நடைமுறை குறித்தும் கூறியதோடு கடன் பெறுவோர் தங்கள் வருவாய்க்கு ஏற்றாற்போல்தான் கடன் பெற வேண்டும் எனவும் கடன் தொகையை தொழில் ரீதியாக பயன்படுத்தினால் கடனை திருப்பி செலுத்த முடியும், அதன் மூலம் குடும்பத்திற்கும் வருவாய் கிடைக்கும் என்பதையும் விரிவாக எடுத்துரைத்தார். இந்த கூட்டத்தில் விழிப்புணர்வு காணொலி காண்பிக்கப்பட்டது. கூட்டத்தில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை கிராமீன் கூட்டா ஐயம்பேட்டை கிளை ஊழியர்கள் செய்து இருந்தனர். தஞ்சாவூர் செய்தியாளர் எஸ். மனோகரன்.